வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை பின்பற்றி வாழும் வாழ்க்கையிலே கீழ்ப்படிதல் என்பது மிகவும் முக்கியமானது. இதை அநேகர் சரியாக புரிந்து கொள்வதில்லை அல்லது அதை குறித்து அதிகமாக அக்கறைப்படுவதில்லை. நான் எப்படி வேண்டுமானாலும் வாழ்வேன், ஆனாலும் ஜெபிப்பேன், ஆவிக்குரிய கடமைகளான ஆலயம் செல்லுதல், காணிக்கை கொடுத்தல் போன்றவற்றை ஒழுங்காய் செய்வதால் கடவுள் ஆசீர்வதிப்பார், என் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார் என நினைக்கிறோம். ஆண்டவருக்கு முன்பாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இவ்விதமாய் கூறுகிறது: வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. இன்று நமக்கு சத்தியம் தெரியும், ஆண்டவருடைய வார்த்தைகள் தெரியும். ஆனால் அவைகளுக்கு கீழ்ப்படியாவிட்டால் நம் விண்ணப்பங்கள் கடவுளுக்கு முன்பதாக அருவருப்பானது என வேதம் கூறுகிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பயங்கரமான வார்த்தை. இன்னொரு வசனத்தையும் காண்பிக்கிறேன். சங்கீதம் 66:18 என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். வேதத்தின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற விதமாக என் வாழ்க்கை அமையாமல் நான் என்னதான் ஜெபித்தாலும் ஆண்டவர் அவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீதியின் வழியில் நடப்பவர்களும் கடவுளுடைய வழியில் நடப்பதற்கு முயற்சிப்பவர்களுமே கடவுளால் அங்கீகரிக்கப்படுவார்கள். நீதிமொழிகள் 15:8 துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என வாசிக்கிறோம். அன்பானவர்களே, நம் தகப்பன் நம் ஜெபங்களை கேட்கிறவர், பதிலளிக்கிறவர். அதே சமயத்தில் நம் இதய நிலையை பார்ப்பவர். நம்முடைய வாழ்க்கை அவருக்கு முன் எப்படி உள்ளது? வேதத்தின்படி நடப்போம், அவருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வோம், அவருடைய வழியில் நடப்போம். நம் ஜெபங்களுக்கு நிச்சயமாகவே பதில் வரும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.